வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமையே இதற்கான காரணம் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு பின்னர் வாக்களிப்பு நிலையங்கள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட உள்ளது. அதே நேரம் தேர்தல் சட்டங்கள் தொடர்பில் அந்த பிரதேசத்திற்கு பொறுப்பான காவல்துறை உயர் அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாட உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தல் எதிர்வரும் 14ஆம் தேதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைய உள்ளது. வேட்பு மனு கோரல் எதிர்வரும் 15ஆம் தேதி முற்பகல் 9 மணி முதல் 11 மணி வரை இடம்பெற உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனமாக 1700 ரூபாயை பெற்றுத் தருவதாக தாம் ஒருபோதும் உறுதியளிக்கவில்லை என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் விருந்தகம் ஒன்றில் ஊடகங்களின் செய்தி பிரிவின் பிரதானிகளை சந்தித்த அவர் இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களது வேதன நிர்ணயத்திற்கு நடவடிக்கைகளை தொழில் அமைச்சு வேதன நிர்ணய சபையின் ஊடாகவே மேற்கொண்டிருந்தது. தோட்டத்துறை என்ற பழமையான விடயத்தை என்னிடம் கூற வேண்டாம். தற்போது விவசாய முறைமையே கடைபிடிக்கப்படுகிறது. அதன் கீழ் இலாபம் ஈட்டி தொழிலாளர்களை பராமரிக்க முடியாத நிறுவனங்களிடமிருந்து தோட்ட காணிகளை மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தோட்ட பகுதிகளில் உள்ள லயன் அறைகள் அமைந்துள்ள காணிகளை கிராமங்களாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளையும் அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தால் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக அவருக்கு எதிராக முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. கடமைகளில் இருந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வைத்தியசாலை நிர்வாகம் அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்திருந்தது. இந்த முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் கடந்த சனிக்கிழமை வைத்தியர் அர்ச்சுனாவை கைது செய்தனர். இதனையடுத்து மன்னார் நீதிவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்திய வேளை வைத்தியரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. வைத்தியர் அர்ச்சுனா நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டிருந்ததுடனும் அவரை 2 சரீர பிணையில் செல்ல மன்னார் நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டை வங்குரோத் நிலையிலிருந்து மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தங்களுக்கு விருப்பமான தீர்மானம் ஒன்றை எடுக்க முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களின் செய்தி பிரிவின் பிரதானிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து பல கடினமான முடிவுகளை எடுத்ததன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா குறிப்பிட்டுள்ளார். பொருளாதாரம் வலுவடைந்துள்ளதாக அரசாங்கம் போலியான கோஷங்களை எழுப்பி வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், நாட்டில் வசிக்க முடியாது என்ற காரணத்தினால் கடந்த 2 ஆண்டுகளில் 6 லட்சத்திற்கும் அதிகமானோர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். முந்தைய காலங்களில் நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றவர்களை சேர்ந்து தற்பொழுது மொத்தமாக 40 லட்சம் பேர் வெளிநாடுகளில் உள்ளனர். அவர்கள் 2022ஆம் ஆண்டில் 3.7 பில்லியன் அமெரிக்கா டாலரையும் 2023ஆம் ஆண்டில் 5.9 பில்லியன் அமெரிக்கா டாலரையும் இலங்கைக்கு அனுப்பியுள்ளன. இவ்வாறு நாட்டில் வசிப்பதற்கு பொருத்தமற்ற சூழ்நிலை உருவாகி இலங்கையர்களை நாட்டிலிருந்து வெளியேற்றிய ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் அதனூடாக அந்நிய செலவணியை பெருக்கியது. பொருளாதாரத்தை வலுப்படுத்த ரணில் விக்ரமசிங்கா முன்னெடுத்த எந்த முயற்சியாலும் இந்த நிலை ஏற்படவில்லை. பொருளாதாரம் வலுவடைந்திருப்பதாக கூறும் அரசாங்கம் எதற்காக இந்தியாவிலிருந்து முட்டையை இறக்குமதி செய்கிறது? பொருட்களின் விலை ஏன் பழைய நிலைக்கு திரும்பவில்லை? அரசாங்கம் பொய்களையே கூறி ஒருபோதும் மக்களை ஏமாற்ற முடியாது. மக்கள் தங்களது மன அழுத்தங்களை வெளிப்படுத்துவதற்கு எதிர்வரும் தேர்தலுக்காக காத்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் தற்போதைய மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு சரியான தீர்மானங்களை மேற்கொள்ள தாம் தயங்கப் போவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேசிய அறிஞர்கள் பேரவையினால் கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் பயனுள்ள கல்வி உத்திகள் தொடர்பில் இந்த நிகழ்வின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன் போது கருத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, நாடு என்ற ரீதியில் இலங்கையை சர்வதேச மட்டத்தில் முன்னிலை நாடாக திகழ வைக்க நாம் முனைகின்றோம். இந்த நிலையில் இலங்கையில் கல்வி தரத்தை புதிய பாதைக்கு கொண்டு செல்வதற்கான தேவை உருவாகியுள்ளது. நாட்டிற்கு புதிய பாதையை நோக்கி கொண்டு செல்லும் புதிய கல்வி முறைமை அவசியமாகியுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் 121 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பிலேயே குறித்த முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தேசிய தேர்தல்கள் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இதுவரையில் 80 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இதுவரையில் 41 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளராக அதன் தேசிய அமைப்பாளர் நமல் ராஜபக்ச அறிவிக்கப்பட்டுள்ளார். பத்திரமுல்லை நெழும் மாவட்டத்தில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற வேட்பாளர் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர கரியவசம் கட்சியின் வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் நமல் ராஜபக்ச களமிறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு அளிப்பதற்காக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு தற்பொழுது ஐக்கிய மக்கள் கூட்டமைப்புடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். கொள்கை அளவிலான 25 விடயங்கள் அடங்கலாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகார பகிர்வு விடயத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு பாரிய பொறுப்புகள் உள்ளதாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தம்மிடம் தெரிவித்துள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மக்களின் நலனை இலக்காக கொண்டே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகருடன் ஐக்கிய மக்கள் சக்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கருத்துரைத்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியல் நோக்கத்திற்காக சந்தர்ப்பவாத உடன்படிக்கையாக ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு அளிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர் ஆகியோர் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். கொள்கை அளவிலான 25 விடயங்கள் அடங்கலாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமான விருந்தகத்திற்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்துள்ளனர். இந்த தீ விபத்தில் இந்தோனேசிய பிரஜை உட்பட 24 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பங்களாதேஷில் தொடர்ந்தும் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் இல்லங்கள் மற்றும் அலுவலகங்கள் மீதும் போராட்டக்காரர்கள் தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட குறித்த கப்பல் சேவையானது பல்வேறு காரணங்களினால் இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் அடுத்த வாரம் முதல் இந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் சிவகங்கை கப்பல் நிறுவன இயக்குநர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்றைய தினம் இந்த கப்பல் சேவைக்கான சோதனை ஓட்டம் ஒன்று நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பில் பாகிஸ்தான் பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 46 வயதான குறித்த சந்தேக நபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவருடன் தொடர்பை பேணியவர் என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் அவர் ஈரானுடன் தொடர்புகளை பேணியவர் எனவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பின் புதிய தலைவராக ஜேயா சின்வர் நேற்று முன்தினம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த வாரம் ஈரானில் வைத்து ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே இஸ்ரேலின் வான் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இதனையடுத்து அந்த அமைப்பின் இராணுவ பிரிவு தலைவர் முகமது டேயூபும் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்தது. இந்த நிலையில் ஹமாஸ் அரசியல் பிரிவின் புதிய தலைவராக ஜேயா சின்வர் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட இஸ்மாயில் ஹனியே கட்டாரில் பல ஆண்டுகளாக தஞ்சமடைந்ததை போல் அல்லாமல் ஜேயா சின்வர் காசாவிலேயே வசித்து வந்தார். பொதுவழிகளில் அதிகம் தோன்றாவிட்டாலும் ஹமாஸ் அமைப்பின் நிர்வாகத்தின் மீது தொடர்ந்தும் ஆதிக்கம் செலுத்தி வருபவராக இவர் அறியப்படுகிறார். ஆனால் இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதிலிருந்து இவர் பொதுவெளியில் தோன்றாதது குறிப்பிடத்தக்கது. வங்கதேசத்தின் இடைக்கால அரசு தலைவராக நோபல் பரிசு பெற்ற முகமது யூனிஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். அதிபர் சகாபுதீன் மற்றும் மாணவர் அமைப்பினர் இடையே நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இடைக்கால அரசில் இடம்பெறும் மற்ற உறுப்பினர்கள் யார் யார் என்பது குறித்து மற்ற அரசியல் கட்சிகளுடன் பேசி முடிவெடுக்கப்படும் என தெரிகிறது. இட ஒதுக்கீடு தொடர்பான மாணவர் அமைப்பினரின் போராட்டத்தால் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து இடைக்கால அரசு அமைக்கப்பட உள்ளது. பொருளியலில் முதுகலை பட்டம் பெற்ற அவர் 1983 கிராமின் வங்கியை தொடங்கி ஏழைகளுக்கு குறுங்கடன்களை வழங்கினார். வறுமை ஒழிப்புக்கான மிக சிறந்த திட்டம் என இத்திட்டம் உலக அளவில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து ஏழை மக்களின் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கு பாடுபட்டதற்காக முகமது யூனிஸுக்கு 2006 அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ரமன் மகசேசே விருது, உலக உணவு பரிசு, காந்தி அமைதி பரிசு உள்ளிட்ட விருதுகளையும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.